ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்களாவே இருந்தாலும் சினிமா வாய்ப்பு கேட்கும்போது தெரிச்சு ஓடுன நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பிரசாந்த் விக்ரம். 90s காலகட்டத்துல பிரசாந்த் எவ்வளவு பெரிய டாப் ஸ்டாரா இருந்தார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அஜித் விஜய்லாம் வளர்ந்துட்டு வரக்கூடிய காலகட்டத்திலேயே இவர் நம்ம தமிழ் சினிமாவுல முன்னணி நட்சத்திரமா இருந்தாரு. ஆனா அந்த நேரத்துல சினிமாவுல பல தோல்விகள் மட்டுமே பார்த்துட்டு இருந்தாரு விக்ரம். விக்ரம் நடிச்ச எந்த படமுமே தியேட்டர்ல சரியா போகல. விக்ரம வச்சு எடுத்தா ப்ரொடியூசர்ஸ்க்கு மிகப்பெரிய நஷ்டம் தான் ஏற்படும் அப்படின்ற பெயரும் விக்ரம்க்கு இருந்துச்சு. ஆனா அந்த டைம்ல பிரசாந்த் சும்மா கொடிகட்டி பறந்துட்டு இருந்தாரு. பிரசாந்தோட அப்பா வழியில ரொம்ப ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரர் தான் விக்ரம். இருந்தாலுமே அந்த நேரத்துல பிரசாந்தும் சரி பிரசாந்தோட அப்பாவும் சரி விக்ரம்க்கு எந்த ஒரு உதவியுமே செய்யல. விக்ரமோட படத்தை ப்ரொடியூஸ் பண்றதுக்கோ பிரசாந்தோட அப்பா தியாகராஜன் ரெடியா இல்ல. இருந்தாலும் விக்ரமோட விடாமுயற்சியால இன்னைக்கு ஆலமரம் மாதிரி வளர்ந்து நிக்கிறாரு. இன்னைக்கு விக்ரம் கைவசம் நிறைய படங்கள் இருக்கு. ஆனா பிரசாந்த் ஃபீல்டுலயே இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பி வாசு சக்தி. எத்தனையோ முன்னணி நடிகர்களுக்கு தன்னோட படைப்பின் மூலமா அவங்களோட கெரியரை தூக்கி நிறுத்தியிருக்காரு டைரக்டர் பி வாசு. அப்படிப்பட்ட இவரால தன்னோட பையன் சக்தியை ஒரு ஹீரோவா கடைசி வரைக்கும் கொண்டு வர முடியல. சக்தி 1-2 படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருந்தாலுமே அவர் இருந்த இடம் யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ஒதுக்கப்பட்ட ஹீரோவா தான் அவர் பார்க்கப்பட்டாரு. அந்த நேரத்துல பி வாசு ஒரு உதவி கூட அவருக்கு பண்ணல. அவர் அவரோட படங்களை டைரக்ட் பண்றதுலயே பிஸியா இருந்தாரு. அட்லீஸ்ட் பிக் பாஸ்க்கு அப்புறமாவது சக்திக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் உள்ள போனாரு. உள்ள போய் அவர் என்ன பண்ணாரு நமக்கு நல்லாவே தெரியும். மொத்த வன்மத்தையும் கக்கிட்டாரு. அதனால கொஞ்ச நஞ்ச நல்ல பேரையும் உள்ள போய் கெடுத்துட்டு வந்ததுதான் மிச்சம். இந்த விதத்துல சக்தி ஹீரோவா மாறுறதுக்கு பி வாசு எந்தவித உதவியும் பண்ணல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஜித் ரிச்சர்ட். இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகரா இருக்கக்கூடிய அஜித்தோட மனைவி ஷாலினிக்கு ஒரு மூத்த அண்ணன் இருக்காரு. அவரோட பெயர் தான் ரிச்சர்ட் ரிஷி. இவரை கண்டிப்பா நீங்க சில படங்கள்ல பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமா திரௌபதி, ருத்ர தாண்டவ் மாதிரியான படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. இவர் நடிச்ச கதைகள் கொஞ்சம் நல்ல கதைகளா இருந்திருந்தாலுமே இவருக்கு பெருசா எந்த ஒரு வரவேற்பும் கிடைக்கல. அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் கிடைக்கல. அதனால அஜித்தை ரெக்கமெண்ட் பண்ண சொல்லி எவ்வளவோ கேட்டோ அஜித் என்னால முடியாது அப்படின்னு மறுத்திருக்காரு. அஜித் சொல்லியிருந்தார் அப்படின்னா ரிச்சர்டை எத்தனையோ டைரக்டர்ஸ் கண்டிப்பா அவரோட படங்கள்ல கமிட் பண்ணிருப்பாங்க. ஆனா ரிச்சர்டுக்கு சரியா எந்த ஒரு பட வாய்ப்பும் இல்ல. ரிச்சர்டோட கெரியர்ல நான் கண்டிப்பா தலையிட மாட்டேன் அப்படின்னு அஜித்தும் முடிவா இருக்காராம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் விக்ராந்த். விஜயோட தம்பியா தான் இவர் நம்ம தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகிறாரு. விக்ராந்த் பாக்குறதுக்கு KL ராகுல் மாதிரியே இருப்பார்ல, அதனாலேயே மீம் போட்டு இன்னும் கொஞ்சம் அவரை ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்க. ஆரம்பத்துல இவர் சின்ன சின்ன படங்கள்ல தான் நடிச்சாரு. இருந்தாலுமே சரியான அங்கீகாரம் கிடைக்காததுனால ஒரு கட்டத்துல உதயநிதி ஸ்டாலினுக்கு வில்லனாலாம் இவர் நடிச்சிருப்பாரு. இவருக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் கிடைக்காத சமயத்துல விஜய் இவரை கண்டுக்கவே இல்லை அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். விஜய் அவரால் முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ யாருக்குமே தெரியாத சின்ன சின்ன ஹெல்ப் எல்லாம் விக்ராந்துக்கு பண்ணியிருக்காரு. ஆனா விக்ராந்த் ஒரு வாட்டி என்ன தெரியுமா பண்ணிட்டாரு? ஒரு பிரஸ் மீட்ல விக்ராந்த் என்ன தெரியுமா பேசியிருந்தாரு? என்னோட அண்ணன் அப்படின்னா அது எனக்கு விஷால் மட்டும்தான். விஷால் தான் என்னோட கெரியர்ல பார்த்து பார்த்து எனக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு. சோ அவர் தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு விஷால ரொம்ப தூக்கி வச்சு பேசி விஜய வெறுத்து பேசுற மாதிரி பேசியிருப்பாரு. அந்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறமா தான் விஜயும் நீ எப்படியாவது போய் தொலை அப்படின்னு விக்ராந்த கண்டுக்கிறதே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.